தராவியில் சூரத்து நிசா ஓதப்பட்டது பெண்கள் என்கிற பெயரில் உள்ள அத்தியாயம் முழுக்க முழுக்க இன்றைக்கு ஓதப்பட்டு நாளைய நான்கு ரக்காலத்தில் அது நிறைவடையும் இன்றைக்கு ஓதப்பட்ட வசனங்கள்ல பாகப்பிரிகளையினுடைய சட்டங்கள் எல்லாம் ஓதப்பட்டது இதுக்கு முன்னாடி பாகப்பிரிகளையை பற்றி நிறைய பேசி இருக்கிறோம் இன்றைக்கு ஒரு மூன்று நான்கு ஆயத்துகளில் வசியத்து சம்பந்தமாக வந்தது வசியத் மரண சாசனம் அல்லது மரண வாக்கு மூலம் அல்லது கடைசி நேர விருப்பங்கள் என்றெல்லாம் வசியத்துக்கு பொருள் கொள்ளலாம் நின்பாக வசியத்தின் யோசி நிர்வாகி வசியத்தின் யோசி நிர்வாகி வசியத்தின் தூசூன் இந்த மாதிரி ரெண்டு மூணு இடங்கள்ல இன்றைக்கு வசியத்து வந்தது வசியத்து என்பது இரண்டு வகைப்படும் மௌத்தா போறப்போ தன்னுடைய மக்களை வாரிசுகளை மனைவிய இவங்களை எல்லாம் கூப்பிட்டு பேசலாம் நீங்க எப்படி இனிமேல் நடந்துக்கணும் என்ன ஏது இந்த மாதிரி பேசுற டைப்பு இது ஒரு வசியம் இன்னொன்னு அவர் நிறைய காசு சேர்த்து வச்சுட்டு போயிருப்பார் அப்ப இதை யாரு யாரு எப்படி பிரிச்சுக்கிறது நீ இதை எடுத்துக்கோ அதை எடுத்துக்கோ வீட்டை அவளுக்கு கொடுத்துரு தோட்டத்துக்கு இங்க கொடுத்துரு கடையை இவங்களுக்கு கொடுத்துருன்னெல்லாம் பேசிட்டு போவாங்க இதுக்கும் வசியத்துன்னு சொல்லலாம் அது எனக்கு பின்னாடியும் இந்த வீட்டுல நீங்க நல்லா இருக்கணும் ஈமானோட இருக்கணும் தொழிலாளியா இருக்கணும் ஓதனும் தொழுகணும்னு எல்லாம் இந்த மாதிரி பேசிட்டு போறது ஆன்மீக வசியல் காசை இப்படி இப்படி எல்லாம் பிரிச்சுடுங்கன்னு பேசிட்டு போறது பொருளாதார ரீதியான வசியல் இந்த ரெண்டு வசியத்துமே மார்க்கத்தில் இருக்கிறது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது வசியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் ஒருத்தர் மௌத்தா போயிட்டா நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம் மௌத்தா போன உடனே ஒரு மையத்துக்கு சம்பந்தமானது நாலு கடமைகள் இருக்கு நாலு விஷயம் ஒரு மையத்து விஷயத்துல செய்யணும் ரூங்கு போயிருச்சு நம்பர் ஒன் அவருடைய கபன் தபன் இந்த செலவு அடக்க செலவு எல்லாம் அவர் காசு விட்டுட்டு போயிருந்தா அதுல இருந்து பண்ணணும் மக்களே பண்றாங்க உறவுகளே பண்றாங்க அது வேற முதல்ல பண்றதா இருந்தா சட்டத்தில் முதல்ல அவர் காசுல இருந்து எடுத்து செலவழிக்கிறதுல என்ன பண்ணணும்னா அவர் காசிலிருந்து எடுத்து நடுத்தரமான செலவில் கபன் தஃன் எல்லாம் செய்யப்பட வேண்டும் நம்பர் நம்பர் டூ கடன்களை எல்லாம் அடைக்கணும் அவர் வாங்கி இருந்த எல்லா கடன்களும் மனைவிக்கு மகர் கொடுக்காம இருந்தாருன்னா அதுவும் கடன் தான் அதையும் கொடுக்கணும் எல்லா கடனையும் கொடுக்கணும் இதுதான் ஸ்டெப்ல நம்பர் ரெண்டாவது மூணாவது அவர் வசியத்து ஏதாவது பண்ணிட்டு போயிருந்தா பபாத்தாவருக்கு முன்னாடி தன்னுடைய சொத்துல இவங்களுக்கு இவ்வளவு கொடுத்துருங்க அங்க இவ்வளவு வசியத்து பண்ணிட்டு போயிருந்தா நாலாவது தான் வாரிசுகளுக்கு இடையில பிரிக்கல் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பிரிக்கல் அது ஸ்டெப்ல தான் வருது வாரிசுகள்ல பிரிக்கல் முதலில் கஃபன் தஃபன் செலவுகள் இரண்டாவது கடனை அடைத்தல் மூணாவது சாசனம் ஏதாவது இருந்தால் நிறைவேற்றுதல் நாலாவது வாரிசுகளுக்கு இடையில் மார்க்கம் சொல்லுகிறபடி சரிய சட்டப்படி பங்கு பிரித்து கொடுத்தல் இன்னைக்கு அந்த ஏராருக்கு எப்படி எல்லாம் பங்கு பிரித்து கொடுக்கணுங்கிற வசனங்கள் பூரா ஓதப்பட்டது இப்ப இந்த நம்ம வசியத்தை மட்டும் எடுத்துக்கலாம் அதை மட்டும் இன்றைக்கு யோசிக்கலாம் வசியத்து கட்டாயமா எல்லாரும் இப்படி பழுத்தை சொல்லிட்டு தான் போகணும்னு அவசியம் இல்லை கட்டாயம் இல்லை அது மார்க்கத்தில் முஸ்தஹப் என்கிற விரும்பத்தக்க முறை யார் என்ன பணம் வச்சுட்டு போறதா இருந்தாலும் அந்த பணம் சம்பந்தமாக வசியத்தை செய்யலாம் சரி இந்த வசியத்துக்கு மூணு நிபந்தனை இருக்கு மூணு நிபந்தனை இந்த மூணு நிபந்தனைகளுக்கு உட்பட்டுதான் ஒருத்த மௌத்தா போறப்ப வசியத்தை செய்யணும் செய்ய முடியும் நம்பர் ஒன்னு வசியத்து தன்னுடைய மொத்த சொத்துல மூணுல ஒரு பங்குக்கு தான் செய்யணும் சில பேர் பையன் மேல புள்ள மேல உள்ள கோபத்துல பூராத்தையும் பல்லியாசி கழுதி வச்சுட்டு போயிடுவார் எவனுக்கும் தரமாட்டேன் யாராவது எத்திமுக கழுதி வச்சிருவார் அல்லது இவருக்கு பிறந்த பையன் புள்ள எல்லாம் இருக்கும் அதையெல்லாம் விட்டுட்டு யாரோ தூரத்து சொந்த ஒருத்தருக்கு பூராத்தையும் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு மார்க்கம் அப்படி அனுமதிக்கல மார்க்கம் வந்து பையனுக்கு எவ்வளோ புள்ளைக்கு எவ்வளோ மனைவிக்கு எவ்வளோ தாய்க்கு எவ்வளோ தந்தைக்கு எவ்வளோன்னு எல்லாம் சொல்லியிருக்கு எனவே இவர் தன்னோட இஷ்டத்துக்கு இவர் சொல்றதுக்கு இவருக்கு ஒரு லெவல் வரையும் அனுமதிக்குது மொத்த சொத்துல ஒன் தேர்டு இந்த ஒன் தேட இவர் எங்க வேணாலும் கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம் எங்கேயாவது அவருடைய சொந்த ஊர்ல கிராமத்துல ஏதாவது ஒரு கல்வி கூடம் ஒரு பள்ளிவாசல் ஒரு பொது நிதி ஒரு கைத்தூள் மால் ஒரு மதரசா ஒரு எத்தீம்கானா எதுக்கு வேணாலும் கொடுக்கலாம் மொத்த சொத்துல மூணுல ஒரு பங்கு தான் இருக்கும் அதுக்கு கீழே தான் இருக்கும் பிரபலமான சஹாபி அடிபுநாபி ஒக்காஸ் ரதிகளாகுவாங்க ரொம்ப ஆரம்பத்திலேயே இஸ்லாத்துல சேர்ந்த சஹாபி நம்மளா அடிக்கடி சொல்ற அஷரத்து முபஷரான்னு சொல்லக்கூடிய சோனத்தை கொண்டு முன்னறிவிப்பு செய்யப்பட்ட வாழ்த்து சொல்லப்பட்ட பத்து சகாபிகள் அவங்க ஒருத்தர் ஆறாவது ஏழாவது இஸ்லாத்துல சேர்ந்தவர் மொத்தமா உலகத்துல அந்த சாமி சாதி உக்காசதி எல்லாம் உடம்பு செல்லாம ஆயிடுச்சு உடம்பு செல்லாமது கொஞ்சம் சிரிசு மாதிரி ஆயிடுச்சு நெஞ்சில வலி அவரும் படுத்துட்டார் அம்சல்லாமீன் செல்லும் பாக்கறதுக்கு போறாங்க பண்ணிட்டார் காசிரதி அம்சல்லாதின் செல்லும் போயிட்டு அவங்கள்ட்ட ஆறுதல் சொல்லிட்டு அவங்க ஷிபாவுக்கு துவா எல்லாம் செஞ்சப்ப அவர் சொன்னாரு அல்லாவின் தூதரே என்கிட்ட நிறைய காசு இருக்கு ஆனா எனக்கு ஒரே ஒரு மகள் மட்டும்தான் பெண் மகள் ஒரே ஒரு தான் இவ்வளவு காசு நான் என்ன செய்யும் நான் இந்த காசு பூராத்தையுமே அண்ணா கூட பாதையில கொடுத்துறேன் நீங்க எடுத்துக்கங்க சதிப நபி உக்காசு இருந்தான் அதெல்லாம் வேண்டாம் ரொம்ப அதிகம் அந்த காசு எல்லாம் அவ்வளவு வேண்டாம் சரி என்னோட சொத்துல பாதிய எடுத்துக்கங்க நான் பாதிய என் மகளுக்கு கொடுத்துறேன் அப்படின்னாங்க இல்ல பாதியும் வேண்டாம் வாங்க மாட்டேன்ட்டாங்க கடைசியா அவரு மூர்ல ஒரு பங்காவது எடுத்துக்கங்க சுளுஸ் மூனில் ஒரு பங்கு எடுத்துங்கன்னு சொன்னான் ரிசூல்ல சொன்னாங்க அசுலுஸ் வசுலுசு கருதிய உண் ஒரு பங்கு அதிகம் தான் சரி ஏற்றுக்கிறேன்னு சொன்னாங்க அதுதான் சாதுகின் அபிவோ காஸ்ரதி அல்லாஹ் ரிசூல் விவா செஞ்சான் அப்புறம் நல்லாயிட்டார் அதுக்கப்புறம் பல வருஷம் இருந்தார் பல போரில் கிடந்துக்கிட்டார் எம் செல்லாலி செல்லும் அவர்களுடைய கைகளால் ஏற்பட்ட மொழிக அற்புதங்கள் எழுதப்படுது சாதிமன் அபிவகாசது எல்லா நெஞ்சில ரசம்ல கை வச்சான் கை வச்சு சொன்னாங்க சொன்னாங்க அப்புறம் கையை எடுத்துட்டாங்க அங்க போயிட்டாங்க சாதிமன் அபிவகாசது எல்லா அதுக்கு பிறகு முப்பது வருஷம் ஆயத்தோட இருந்தான் முப்பது வருஷம் வரையும் சாதிமன் அபிவகாசர்களானு உடம்புல எங்க தொட்டாலும் சூடா இருக்கும் ஆனா அந்த இடம் மட்டும் குளிர்ச்சியா இருக்கும் ரசூல கை வச்ச இடம் இருக்கும் ஏதோ ஐஸ்ல வச்ச மாதிரி இருக்கும் நீங்க பக்கத்துல தொட்டாலோ கழுத்துல தொட்டாலோ எங்க நெத்தியில தொட்டாலோ எல்லா பக்கமும் நார்மல் சூடா இருக்கும் கை வச்சு அல்லகம் வச்சுட்டு அந்த இடத்துல சொன்னாங்களோ அந்த இடம் மட்டும் குருதத்தா குளிர்ச்சியா ஐஸ்ல வச்ச மாதிரி இருக்கும் சதுமனபிசி எல்லா கூட இந்த ஹதீஸ் தான் மரண சாசனத்தினுடைய பாடத்தினுடைய மூல ஆதாரம் மூன்றில் ஒரு பங்கோ அதற்கு தான் ஒருத்தர் வசியத்தை செய்யலாம் நீதி எல்லாம் வந்து உங்களுடைய பெற்ற பசங்களுக்கு பிள்ளைகளுக்கு மனைவிக்கு தாய் தகப்பனுக்கு உறவுகளுக்கு போகும் அதெல்லாம் ஒரு கல கணக்கு போட்டிருக்கான் ஒரு லிஸ்ட் அப்ப மூன்றில் ஒரு பங்கு மாத்திரம்தான் அல்லது அதற்கு கீழே இந்த அதற்கு கீழே உள்ள இடத்துல சில மார்க்கறிஞர்கள் எழுதுறாங்க ஒரு மொத்த ஒருத்தர் லட்சம் ரூபா விட்டுட்டு போறாருன்னா எண்பதாயிரம் ரூபாய் வாரிசுகளுக்கு தான் இருபதாயிரம் மட்டும் வேணா இவர் விரும்பற வாரிசுகள் எல்லாமே யாருக்காவது கொடுக்கலாம் அந்த நிபந்தனை ஒன்னு மூன்றில் ஒரு பங்கோ அதற்கு கீழேயோ இருக்கணும் வசியத்தினுடைய இரண்டாவது நிபந்தனை வாரிசுகளுக்கு வசியத்து பண்ணக்கூடாது வசியத்து மரண நேரத்துல நீ சொல்றதே வாரிசு அல்லாத மூலம் தான் வாரிசுக்கு உள்ள கணக்கு தான் அண்ணா சொல்லிட்டானே மகனுக்கு எவ்வளவு மகனுக்கு எவ்வளவு சொல்லிட்டானே அண்ணா குழந்தை இருந்தா மனைவிக்கு வந்து நாலில் ஒன்னு குழந்தை இருந்தா எட்டில் ஒண்ணு குழந்தை இல்லைன்னா நாலில் ஒண்ணு தாய் தகப்பனுக்கு ஆறில் ஒன்னு இதெல்லாம் அண்ணன் கணக்கு சொல்லிட்டான் எனவே இவர் வசீகத்தை செய்கிறவர் திரும்ப வாரிசுக்கே சிறிய வசியம் செய்யக்கூடாது அஜ்ஜதுல் விதான வச்சு அந்த விசண்ணா வசதிக வசல்லம் எங்களுடைய பசுவா என்கிற வாகனத்திலே அமர்ந்து கொண்டு உலக மக்களுக்கு ஆட்சிய உரையில் இந்த வாசகம் வருகிறது இன்னல்லாஹா ஆழ்த்தால் குண்ட தி ஹஃப் கென் ஹக் கஹூபடா வசீக தனி வாரி செய் அல்லாஹ் தானா யார் யாருக்கு என்ன உரிமையோ அதை கொடுத்துட்டா எனவே வாரிசுக்கு இனிமேல் வசியத்து இல்லை அதாவது இவருக்கு மூணு பையன் வச்சுங்களேன் நீ உன்னுடைய வசியத்து ஒன் தேர்டு பொருள்ல இருந்து நீ ஏதாவது செய்ப்பான அந்த மூணு பேத்துல ஒருத்தருக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போனா மற்ற ரெண்டு வாரிசுகள் அதனால பாதிக்கப்படுறா அப்படி அனுமதியே இல்லை எனவே யாருக்கு அல்லாது கணக்கிட்டு வாரிசுகள் சொல்லிட்டாலும் அவங்களுக்கு வசியம் செய்யக்கூடாது இது வசியத்துல நிபந்தனை நம்பர் டூ மூன்றாவது யாரு மூத்தா போறப்போ வசியம் செஞ்சாலும் பாவ காரியத்திற்கோ அறாமுக்கோ சரீத்தில அனுமதிக்கப்படாத விஷயத்துக்கோ வசியத்து செய்யக்கூடாது செஞ்சா செல்ல யாராவது ஒருத்தர் என்னுடைய காசுல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அராமக்கு செலவழிக்கிறதுக்கு அவர் சொல்லிட்டு போறாருன்னு வச்சுக்குவோம் ஏதாவது ஒரு வட்டி சம்பந்தப்பட்டது சூதாட்டம் சம்பந்தப்பட்டது ஏதாவது திருட்டு கொலை கொள்ளு இந்த மாதிரி உள்ளது மார்க்கம் தடுத்திருக்கிற ஏதேனும் ஒரு செலவு அந்த செலவுக்கு என் காசை பயன்படுத்துன்னு சொல்லிட்டு போனா சொல்லக்கூடாது சொன்னாலும் செல்லாது பொதுவா மார்க்கத்துல இந்த உள்ள யாராவது பண்ணிட்டாங்கன்னு ஒரு பங்கு யாராவது எக்ஸ்ட்ரா பண்ணிட்டாங்க மூணுல ஒரு பங்கு அளவுக்கு மட்டும்தான் செல்லும் மேலே விட்டது செல்லாது வாரிசுக்கு பண்ணிட்டு போனாரு செல்லாது ஹராமான ஏதாவது ஒரு காரியத்துக்கு செலவழிங்கன்னு சொல்லிட்டு போனாரு செல்லாது அண்ணா முத்தாரா இது எதுக்கு இந்த வசியத்து கொடுத்துருக்கான்னா சில நேரம் மார்க்க சட்டப்படி பிரிக்கிற போது யாராவது சில பேர்த்துக்கு பாதிப்பு வரும் அவங்களுக்கு நம்மளால ஒண்ணு கொடுக்க முடியாது மனசு கஷ்டமா இருக்கும் காசு நம்ம காசு ஆனா வந்து நம்ம விருப்பம் இல்லாம போகுதே ஒண்ணு இல்ல ஒரு உதாரணம் ஒருத்தர் மவுத்தாக்குறார் அவருக்கு பசங்க எல்லாம் இருக்காங்க ரெண்டு பசங்க இருக்காங்கன்னு வைப்போம் இவருக்கு முன்னாடியே இவருடைய மகன் ஒருத்தர் மௌத்தா போயிட்டார் தந்தை உயிரோட இருக்கிறப்பவே அந்த மௌத்தா போனவருக்கு ரெண்டு பெண் பிள்ளை இருக்குது ஒரு ரெண்டு ஆண் பிள்ளை இருக்குன்னு வச்சிருந்தேன் இப்போ இவர் மௌத்தான பிறகு முன்னாடி மௌத்தானவங்களுக்கு கிடையாது அந்த பையனுக்கும் அந்த பையனோட குடும்பமும் இப்ப வந்து ஒன்னும் இல்லாம ரெண்டு பெண் பிள்ளை ரெண்டு ஆண் பிள்ளை தந்தை மௌத்தானதுனால அவனுக்கு ஒண்ணும் கிடைக்காது இப்ப யாரு உயிரோடு இருக்காங்களோ அந்த பசங்களுக்கு மட்டும்தான் இந்த மையத்திட்ட இருந்து போகும் இப்போ அந்த குடும்பம் நடித்ததுல நிக்குதே பாவம் மார்க்கம் அதற்கு தான் வசியத்து கொடுத்திருக்கிறது நீ அப்படியே மொத்த சொத்துல அப்படியே அந்த கொடுத்துடலாம் எந்த மகன் மௌத்தா போயிட்டானோ பையன் பிள்ளையெல்லாம் விட்டுட்டு போயிருக்கானோ அவங்களுக்கு கொடுத்துட்டு போயிடலாம் இன்னொன்னு மார்க்கம் வசியத்தை அனுமதித்திருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னா முக்கியமாக சில சதக்கத்துள் ஜாரியாக்களை ஒவ்வொரு மனுஷனும் விரும்புவாங்க சதக்கத்து ஜாரியாவை ஒவ்வொரு மனிதனும் விரும்புவார்கள் கபருக்கு போனதுக்கு பிறகும் நமக்கு நன்மை வரணும் ஏதாவது மார்க்க காரியங்களுக்கு ஆன்மீக பணிகளில கல்வி பணிகள்ல பணிவாசல் நிறைய எதிரியாவது செலவழிச்சா அதுல ஒரு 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 ஷேரை போட்டு போயிட்டோம்னா நமக்கு வந்து மன்னரையில வறுமையில அது பலன் தரும் விரும்புவாங்க வெறும் வாரிசுக்கு கையில கொடுத்தோம்னா ஒரு பைசா எங்கேயும் போய் சேராது

அவர் பேசுற அளவுக்கு இருந்து அநேகமா போயிருவோன்ற மாதிரி தெரிஞ்சு மக்களை கூப்பிட்டு உரையாடுகிற அளவுக்கு அவருக்கு கெப்பாசிட்டி உடல் நலமெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னா அவங்க என்ன செய்யணும்னா நிறைய நபிமார்கள் நல்லவர்கள்லாம் செய்யறது என்னன்னா காலம் முழுக்க தீன்ல இருக்கணும் ஈமான விடாம இருக்கணும் எந்த காலத்திலையும் இந்த வீட்டுல குஃபருடைய வாடை அடித்து விட கூடாது நபிமார்கள்லாம் செஞ்சது அதுதான் இன்னல்லா ஹஸ்தபா நக்கமுதீன ஃபலா தமுதுன்னு இல்லா வாழ்ந்து முஸ்லிமும் இப்ராஹிம் நபி யாக்கோ நபி எல்லாம் மௌத்தா போறப்போ குடும்பத்தை கூப்பிட்டு சொல்லிட்டு போனது இதுதான் உங்களுக்குன்னு ஒரு தீன் இருக்குது அந்த தீன்ல இருங்க எந்த காரணத்தை கொண்டும் முஸ்லிமாகவே தவிர உங்கள் மரணம் வேறு இதுல நிகழக்கூடாது இந்த மாதிரி நற்காரியங்களை குடும்பத்திற்கு சொல்லிவிட்டு செல்ல வேண்டும் இது வசியத்துகளில இது அழகான வசியத்து துவா செய்வோம் அல்லாஹுல்ல ஷானுத்தால இந்த உலகத்தில் வாழ்ந்து முடிக்கிற போது நற்காரியங்களை வசியத்து செய்பவர்களாகவும் நம்முடைய வாயில இருந்து கனிமாவை மொழிந்து மரணிப்பவர்களாகவும் அல்லாஹு நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக அல்லாஹு மரபனா தகவல் என்ன சதாத்தனா முசியாமனா முக்கியாமனா وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمين تقصير اعمالنا يا رب العالمين وسلم وسلم على سيدنا محمد وآله وصحبه اجمعين الحمد لله رب العالمين مدري عَلِيَ